அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகரும் தேமுதிக கட்சி தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலையில் உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தார். இவரது மறைவுக்கு திரை பிரபலங்களும் ரசிகர்களும் அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் தங்கள் இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் சோசியல் மீடியாவில் எங்கு பார்த்தாலும் கேப்டனை பற்றிய பேச்சுத்தான். அரசியலிலும் சினிமாவிலும் தனி ஆதிக்கம் செலுத்திய விஜயகாந்தின் வீழ்ச்சிக்கு இரண்டு பெண்களின் சதி பேராசைதான் காரணம் என அரசியல் விமர்சகரான ஊடகவியாளர் சுமன் கவி பரபரப்பான பேட்டியை அளித்துள்ளார். அரசியலுக்கு ரொம்பவே முக்கியமான நிர்வாக திறமை கேப்டனுக்கு அதிகமாக இருந்தது. அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது இவருடைய திறமை வெளிப்பட்டது. மலேசியா, துபாய்க்கு சென்று நிதி திரட்டுவது, அதற்காக ரஜினிகாந்த், கமல் உள்ளிட்ட பெரிய பெரிய நடிகர்களை ஒன்று சேர்த்து செயல்படுத்தினார். அது மட்டுமல்லாமல் கிடைத்த நிதியையும் அவர் சரியாக பயன்படுத்தினார். முரட்டு துணிச்சல் கொண்ட கேப்டன் மக்கள் மத்தியில் தேமுதிக என்ற அரசியல் கட்சியை துவங்கி கட்சி தலைவராகவும் ரவுண்டு கட்டினார். அவருடைய தைரியமான துணிச்சல் தான் மக்களிடம் வாக்காக மாறியது. ரெண்டாயிரத்தி ஐந்தில் கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏவாகவும் ஆகிறார். அதுவும் எட்டு வீத வாக்குகளை முதல் எலெக்ஷனில் பெற்று எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்தார். இவருடைய வீழ்ச்சிக்கு இரண்டு பெண்கள் முக்கிய காரணமாக இருந்துள்ளனர் என்று சுமன் கவி வெளிப்படையாக போட்டுடைத்து அம்பலப்படுத்தினார். விஜயகாந்த் ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்தபோது அவர் கோவப்பட்டு செய்த விஷயத்தை எல்லாம் ஹீரோயிசமாக பார்த்தனர். ஆனால் ஜெயலலிதாவுடன் முரண்பாடு ஏற்பட்ட பிறகு அவருடைய மேடை பேச்சை வைத்து கோமாளி ஆக்கிவிட்டனர். இதையெல்லாம் திட்டமிட்டுத்தான் செய்தார்கள். அதன் பின்பு ஜெயலலிதா கேப்டனின் கைவசம் இருந்த எம்எல்ஏக்களை ஒவ்வொருவராக உருவுகிறார். கேப்டனின் பின்னடைவுக்கு காரணம் ஜெயலலிதாவின் சதி முக்கிய காரணமாக இருந்தது. அத்துடன் பிரேமலதாவின் பேராசையும் கேப்டனின் அரசியல் வாழ்க்கையை குழி தோண்டி புதைத்து விட்டது. பிரேமலதா சீட்டுக்காகவும் பணத்திற்காகவும் மக்களின் வாக்குகளை கையில் வைத்துக்கொண்டு பேரம் பேசியது கேப்டனின் மதிப்பு மரியாதையை குறைத்து விட்டது. வயதான தளர்ந்த போதிலும் நேரத்திலும் அவரை வீல்சேரில் வைத்துக்கொண்டு அவருடைய பாப்புலாரிட்டியை விற்பதற்கு முயற்சி செய்தார். எல்லை மீறிய இந்த செயல் கேப்டனின் முடிவுக்கு காரணம் ஆகிவிட்டது. இனிமேலாவது கேப்டனின் ஆன்மா அமைதியில் இளைப்பாறட்டும் என்று சுமன் கவி கூறினார். இனி பிரேமலதா தேமுதிக கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு ஜெயலலிதாவை ரோல் மாடலாக வைத்து அரசியல் பண்ண போவதாகவும் கூறியிருக்கிறார். ஏற்கனவே தேமுதிக பணத்திற்காக பேரம் பேசிய ஏ மாறி மாறி கூட்டணி வைத்துக்கொண்டு மதிப்பை இழந்து விட்டது. கிட்டத்தட்ட விஜயகாந்தின் நிலைமையில்தான் அந்த கட்சியும் இருக்கிறது. அதை பிரேமலதா உயிர்ப்பிக்கும் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் தேமுதிக ஒரு தனி நபரின் கட்டமைப்பாக இருந்தால் அது விளங்காது. கொள்கையை வைத்து செயல்பட்டால் மட்டுமே உருப்பட முடியும் என்று பரபரப்பான பேட்டியை அளித்துள்ளார் சுமன் கவி. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.